Reports Now நேயர்களுக்கு வணக்கம். 2011 நடந்த ஒரு நிகழ்வுக்கு 2025 குற்றத்தாக்கல் பதிவு செஞ்சிருக்காங்க நம்மளுடைய காவல்துறை. இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருக்கலாம். ஆமாம், இவ்வளோ வருஷம் ஆனாலும் நியாயம் கிடைக்கும் அப்படின்னு எல்லா மக்களும் எதிர்பார்க்குற மாதிரி தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த கேஸை பின்னாடி நோக்கி தோண்ட தோண்ட பார்த்தோம்னா பெரிய பெரிய பூதமே கிளம்பி வருது. அந்த அளவுக்கு இந்த கேஸில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை வந்து கிளம்பியிருக்கு. அரசியல் வட்டாரங்களில் பல விஷயங்கள் பேசப்படுது. அது என்ன கேஸ் அப்படின்றது உங்களுக்கு ஆர்வமாக இருக்கா? வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். 2011 விசா ஸ்கேம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. இப்போ நம்மளுடைய காரைக்குடியோட நாடாளுமன்ற எம்பி திரு கார்த்திக் சிதம்பரம் அப்போது உள்துறை அமைச்சராக இருந்த ப. சிதம்பரத்துடைய மகனாக இருந்தார். நம்ம வேதாந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் நம்ம தூத்துக்குடியில் நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப பெரிய கலவரமே நடந்து கிட்டத்தட்ட 12 பேருக்கு மேலே வந்து காவல்துறையிலேருந்து சுட்டிருக்காங்க. ஒரு பெரிய கலவரமே நடந்து அங்கேருந்து ஆலையவே மூடியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்டெர்லைட் ஆலையோடைய சப்சிடரி நிறுவனமாக ஒரு பவர் ஹவுஸ் ஒன்று வந்திருக்கு. TSPL அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவர் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்திற்கு சீனாலேருந்து நிறைய பேர் இங்கே வேலை தேடி வந்திருக்காங்க. அவங்களுக்கு விசா கொடுத்ததுல ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபாலேருந்து 400 கோடி ரூபா வரைக்குமான இந்த ஊழல்கள் இருக்கலாம் அப்படின்னு வந்து பரவலாக பேசப்படுது. இதில் ஒரு 263 பேருக்கு, அதாவது அந்த நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட லிமிட்டை தாண்டி 263 பேருக்கு விசா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இந்த விசா கொடுத்ததுல முறைகேடு நடந்திருக்கு, லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கதா இப்போ ஒரு பிரைம் ஆஃபீஸை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாஸ்கரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து லிங்க் பண்ணுறாங்க. இவர் கார்த்திக் சிதம்பரத்துக்கு ரொம்ப நெருங்கிய ஒருத்தர். அப்போ உள்துறை அமைச்சராக இருந்த ப. சிதம்பரத்துடைய மகன் அப்படின்றனாலையும் விசா வழங்குறதுல அங்கே ஒரு முறைகேடு நடந்திருக்கும், இவர் மேலே ஒரு பிரைம் ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்லி முதல் குற்றச்சாட்டாக கார்த்திக் சிதம்பரம் மேலே வச்சு இந்த சார்ஜ் ஷீட்டை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இது அடுத்து எப்படி எப்படி நகருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஒரு விசா கொடுக்கறது முறைகேடு தான், அது தப்பான விஷயமா தான் தோணும். அதில் என்ன அவ்வளோ பெரிய பூகம்பம் இருக்குது, பெரிய பூதங்கள்லாம் இதில் என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருக்கலாம். இது 2011 நடந்த நிகழ்வு. கொஞ்சம் அப்படியே இன்னும் பின்னாடி போனோம்னா 2008 முதல் என்டிஏவுடைய ஆட்சியில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அப்போது சீனாலேருந்து ஜிபிங் இந்தியாவுக்கு வந்திருந்தார். சீனா கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான் அங்கே ஆளுது. அங்கே வந்து அரசும் ஒரு கட்சி தான் நடத்துது, இராணுவத்தையும் ஒரு கட்சி தான் நடத்துது, அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகங்களையும் ஒரு கட்சி தான் நடக்குது. இதே நீங்கள் இந்தியாவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசு இயந்திரம் அப்படின்றது தனியாக செயல்படும். 30 வருடங்கள் வரைக்கும் ஒருத்தர் வந்து வேலை பார்க்கலாம் அதிகபட்சமாக. ஆட்சியாளர்கள் அப்படின்றது 5 வருடத்துக்கு ஒரு முறை எலெக்ஷனில் நம்ம தேர்ந்தெடுத்துட்டு இருப்போம். இராணுவம் அப்படின்றது இவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்காது. எல்லாம் சேர்ந்து வேலை பார்க்குமே தவிர ஒவ்வொன்றும் தனித்தனி இண்டிவிஜுவல் என்டிட்டியாக தான் இந்தியாவில் இருக்கும். ஆனால் சீனாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்சி தான் அங்கே ஆட்சி, கட்சி தான் அங்கே மக்கள், கட்சி தான் வந்து இராணுவம், எல்லாமே அங்கே கட்சியோடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும்.
அந்த சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கும் இந்தியாவில் இருந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸுக்கும் அப்போ ஆட்சியில் இருந்த மன்மோகன் சிங்கோட ஆட்சியில் இருந்த கட்சிக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. ரெண்டு கட்சிக்கு நடுவில் எதுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடலாம். நம்ம நாட்டில் வந்து சீனா வந்து ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்குது, இல்லை சீனாவில் இருக்க ஒரு கம்பெனி இந்தியாவில் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்குதுன்னா அது பிரச்சனை இல்லை. இது நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு நம்ம சொல்லி இந்தந்த விஷயங்களை அவங்க நாட்டில் பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு இந்தந்த சட்டத்திட்டங்கள் இருக்குது, வரையறை இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து பண்ணலாம். ரெண்டு நாடுகளுக்குள்ள கட்சிக்குள்ளார இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட முடியுமா என்ன ஆகும்னா, நம்ம வந்து இந்த நாட்டுடைய இறையாண்மையவே இது ஒரு கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஒரு நாடு இன்னொரு நாடு ஒப்பந்தம் போடும்போது இதை இதை தான் நம்ம ஷேர் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு லிமிட் இருக்கும், நம்மளால பார்கெயின் பண்ணிக்க முடியும். நாட்டுடைய பாதுகாப்பு, நாட்டுடைய நலனை மனசுல கொண்டு தான் நம்ம வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படின்றது போடுவோம். ஆனால் இப்போ ரெண்டு கட்சியாக இருக்கும்போது இது எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணிடலாம். ரெண்டு கட்சிக்கும் congress கட்சியோடைய உள்கட்டமைப்பை பற்றி தான் நாங்கள் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டிகிட்ட ஷேர் பண்ண போகிறோம், கம்யூனிஸ்ட் பார்ட்டி அதோட உள்கட்டமைப்பை தான் நம்மகிட்ட ஷேர் பண்ண போகுதுங்கிறது ஒரு மேற்போக்காக பார்க்கும்போது இதில் என்னங்க இருக்குன்ற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி நம்ம நாடு செயல்படுது, எந்த மாதிரியான சோசியல் ஸ்ட்ரக்சர் நம்ம நாட்டில் இருக்குது, நம்ம நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்லி நாமளே கம்யூனிஸ்ட் கட்சிக்கிட்ட கொண்டு போய் கொடுக்குற மாதிரி ஆகிடும். அந்த கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வளோ, சீனாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வளோ மோசமான ஒரு நாடு, நம்ம நாட்டுக்கு எவ்வளோ மோசமான விஷயத்த செய்துன்றது தெரியும். ஏன்னா நமக்கு நேரு காலத்திலே நம்ம கிட்ட போர் தொடுத்து வந்தவங்க. அதே மாதிரி இப்போ பல நேரங்களில் நம்மளோட எல்லையோரங்களில் பல அச்சுறுத்தல்களை விளைவித்தவங்க. இரும்பு கம்பியால நம்ம இராணுவ வீரர்களை தாக்கி கொண்ட இந்த கம்யூனிஸ்ட் கட்சியோட தான் இந்த congress கட்சி வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விவாதமாக 2008 காலத்தில் நடந்தது. அதை தொடர்ந்து 2011 சீனால இருக்கக்கூடியவங்களுக்கு இங்கே ஒரு இல்லீகலா விசா வழங்குறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா எந்த விதத்துல சரியா இருக்கும், இதுக்கும் அதுக்கும் நேரடி தொடர்பு இருக்குமா அப்படின்ற கேள்வி எல்லா இடத்துலையும் ஈஸியாக எழத்தான் செய்யும். இதை தான் அரசியல் வட்டாரங்களை ரொம்ப பெரிய விஷயமா பேசுறாங்க. ஒரு சின்னதாக ஒரு முறைகேடு நடந்திருக்கு, ஒரு 50 லட்சத்துல இருந்து 400 கோடினாலும் இது ஒரு ஊழல், மணி லாண்டரிங் அப்படின்றத பார்க்காம ஒரு தேசத்துடைய பாதுகாப்பையே கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஊடுருவல்காரர்கள் இது மூலியமா உள்ள வந்து நம்ம நாட்டுல தேவையில்லாத விஷயங்களை வந்து தூண்டி விடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இது அடுத்து என்ன மாதிரி கட்டத்துக்கு நவர போகுது, இதுல இன்னும் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் வெளில போறதுங்கிறத இந்த கேஸ் நவரத்தை பொறுத்து நம்ம பார்ப்போம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.